உளுந்து ஒரு பருப்பு வகை சமையல் பொருள் ஆகும். இதில் எண்ணற்ற சத்துக்கள் நிரம்பியுள்ளது. உளுந்தில் இட்லி, இட்லி பொடி, தோசை, வடை, கஞ்சி, களி என பல சுவையான உணவுப் பொருட்கள் செய்யலாம். உளுந்து அரிசியை பயன்படுத்தி மாவு அரைத்து அதை புளிக்க வைப்பதால் மாவில் நல்ல பாக்டீரியா உற்பத்தி ஆகும். அதை கொண்டு இட்லி, தோசை, வடை என உணவுகளாக சமைத்துச் சாப்பிடும் போது குடலுக்கு நிறைய நல்ல பாக்டீரியா கிடைக்கும். இவை குடலையும் உடலையும் ஆரோக்கியமாக வைத்து இருக்கும். குடலுக்கு நல்ல பாக்டீரியா கிடைப்பதால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் இருக்கும். உளுந்தில் அதிகமான புரதச்சத்து உள்ளது. இது உடலில் தசை வளர்ச்சியை ஏற்படுத்துகிறது. உள்ளுறுப்புகள் நன்றாக வேலை செய்ய உதவுகிறது. உளுந்தில் கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் உள்ளன. இவை எலும்புகளின் வலிமைக்கு முக்கியம். உளுந்து எலும்பு மற்றும் தசை வளர்ச்சியை ஏற்படுத்துவதால் உடல் வலிமையாகவும் உறுதியாகவும் ஆகிறது. உளுந்தில் உள்ள சத்துக்கள் உடலுக்கு ஆற்றலை தந்து சோர்வை போக்குகிறது. உளுந்து சருமத்தை மென்மையாகவும் பளபளப்பாகவும் மாற்ற உதவுகிறது. உளுந்து கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. உளுந்து கூந்தல் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது, பொடுகு தொல்லையை நீக்குகிறது மற்றும் கூந்தலுக்கு பளபளப்பை தருகிறது. இதன் நார்ச்சத்து மலச்சிக்கலை சரிசெய்கிறது, சரிவிகித உடல் எடையை பராமரிக்க உதவும், உணவுச் செரிமானத்தை மேம்படுத்தும்.